ஜெய் வாராகி. வணக்கம் நண்பர்களே. உண்மையை உரைக்கச் சொல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பிகையின் அருளாசியோடு ஆஷாட நவராத்திரியில் அஷ்டமி திதியில் என்ன சிறப்பு என்று இந்த ஜாதகத்தை வைத்து பார்க்கலாம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த ஜாதகம் ஒரு பெண்ணுடைய ஜாதகம், ஹர்ணிகா என்ற ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இந்த ஜாதகம் என்கிட்ட பார்க்க வந்தபோது கிட்டத்தட்ட 2021 10வது மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு பார்க்க வந்தவங்க. இந்த பெண்ணை பிறந்தது புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம், திரியோதசி திதி, மிதுன ராசி, கரசை கரணம். ஆரம்ப காலகட்டத்தில் 4 வருஷம் 11 மாதம் 14 நாட்கள் குருவனுடைய திசாபுத்தி. இந்த பெண்ணை பொறுத்தளவுக்கு யோகி என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா செவ்வாய், அவயோகி என்று சொல்லக்கூடியவர் கேது. இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, லக்னம் விருட்சக லக்னமாகி லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலேயே சந்திரன், 7ஆம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரனாகப்பட்டவர் அதே போல் லக்னாதிபதி செவ்வாய், ரெண்டு பேருமே பாதகாதிபதியினுடைய சாரத்தில் சனியினுடைய சாரத்தில் அமர்ந்து இந்த சனியாகப்பட்டவர் என்னவாயிருக்கார் அப்படின்னா நீச்சம் பெற்று போயிட்டு 6ஆம் இடத்துல. திருமணத்தடை, திருமணத்தடை, எங்கே பார்த்தாலும் திருமணத்தடை, எங்கே போனோம்னாலும் எந்த ஜோசியர்கிட்ட போனோம்னாலும் திருமணத்தடை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தாங்க. அதே போல் திரிசூன்யம் என்று சொல்லக்கூடியது 7ஆம் பாவகமே திரிசூன்யமாகிறது. அதாவது திரியோதசி திதியில் பிறந்து ரிஷபராசியும் சிம்மராசியும் திரிசூன்யமாகி பாக்கியங்கள் பலவாறாக கெட்டுப்போச்சு. 9ஆம் பாவகம் 7 8 9ஆம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனாகப்பட்டவர் 8ஆம் இடத்துல பாக்கியத்தையே கெடுக்கிறார். திருமண தோஷம் மிக, அதாவது பார்க்க போனால் ராகு தோஷம் இல்லை, ஆனால் செவ்வாய் தோஷமாகப்பட்டது. செவ்வாய் 7 8 9ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொன்னால் கூட செவ்வாய் தோஷம்தான். எப்படி தோஷம் அப்படின்னு சொன்னோம்னா, செவ்வாய் பாதகாவினுடைய சாரத்தில் பெண் அழகான பெண்ணு, நல்லா படித்த பெண்ணு, உத்தியோகத்தில் இருக்கிற பெண்ணு, ஆனால் திருமணத்துக்கு வந்து மாப்பிள்ளையே கிடைக்கலைங்கிற மாதிரி. இன்றைய காலகட்டத்தில் மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணு கிடைக்கல, அந்த மாதிரி தான் இருக்குது இந்த ட்ரெண்டு. ஆனால் வந்து இந்த பெண்ணை பொறுத்தளவுக்கு மாப்பிள்ளை கிடைக்கலைங்கிற மாதிரி, எதை பார்த்தோம்னாலும் சூட் ஆகலைங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்படி இருந்து நம்மக்கிட்ட நிறைய ஜாதகத்தை பொருத்தம் பார்த்தாங்கன்னா எந்த பொருத்தமுமே செட் ஆகலை. அதில் கேபி சில்லரில் போய் பார்த்தோம்னா லக்னபாகமே வந்து 8-12 தொடர்புகளை பெறுகிறது. குடும்ப பாகமும் கெட்டுப்போச்சு, ஏழாம் பாகமும் கெட்டுப்போச்சு, 8-12. இப்படி 8-12 தொடர்புகளை பெற்றால் திருமணம்ங்கிறது வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை. அதே போல் ஒன்பதாம் பாவம் எட்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்கிறது. இதுக்கு என்ன செய்கிறதுன்னு சொல்லி அம்பாளை வேண்டும் போது அஷ்டமி தினத்தில், அதுலேயும் ஆசாட நவராத்திரி வருகிற காலத்தில் அஷ்டமி தினத்தில் அம்பாளுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து மகாவாராகி ஹோமம் நடத்துங்க, திருமணம் நடக்கும். மகாவாராகி ஹோமத்தோட சுயம்பர பார்வதி ஹோமம் நடத்துங்க, சிறப்பாக திருமணம் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் சிறப்பாக வந்து அம்பாளுக்கு வந்து அபிஷேக ஆராதனை செய்து மாலை வேளையில் மகாவாராகி ஹோமத்தையும் சுயம்பர பார்வதி ஹோமத்தையும் நடத்தினாங்க. அடுத்த 6வது மாதத்தில் இந்த பெண்ணுக்கு வந்து திருமணம். பரமக்குடியில் பிறந்தது, சென்னைக்கு சம்மந்தமே இல்லை. ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை கிடச்சி இவர்களுடைய கம்யூனிட்டிலேயே அரேஞ்சு மேரேஜாக எல்லாத்துக்கும் வந்து சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் வந்து மனமகிழ்ச்சியோட திருமணத்தை நடத்தி வைத்தது அம்பாளுடைய அருளாசி. இதில் நாம் செய்தது, மனிதர்கள் செய்தது எதுவுமே இல்லை. எவ்வளோ பெரிய கிரகதோஷங்கள் வந்தாலும் சரி, எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, கிரகங்களுடைய தோஷமாகப்பட்டது அவரவர் செய்த வினைக்கு தகுந்தாற் போல கிரகங்கள் தோஷத்தை கொடுக்குது. இருந்தாலும் கூட அந்த தோஷத்தையும் காலனை காலால் உதைத்த மனைவி அல்லவா என் அன்னை மகாவாராகி. அந்த அம்மாவுக்கு வந்து அர்ச்சனையில் காலகன்யை நமக அப்படிங்கிற ஒரு அர்ச்சனை திருநாமம் இருக்குது. காலம் எவ்வளவு காலம் கொடிய காலமாக இருந்தாலும், வறுமைக்கு தள்ளப்பட்டாலும், திருமண தோஷங்கள் இருந்தாலும், புத்திர தோஷங்கள் இருந்தாலும், அத்தனை தோஷங்களையும் நிவாரணம் செய்யக்கூடியவள் இன்றைய காலகட்டத்தில் இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக அன்னை வாராகி நமக்கு வந்து அருளாசி செய்து கொண்டிருக்கின்றாள்.
வரக்கூடிய ஆஷாட நவராத்திரியில் அஷ்டமி திதியில் உங்களுடைய குறைகளை சொல்லி அம்பாளுடைய பாதத்தை வணங்குங்க. உங்களுடைய மனக்குறைகள், உங்களுடைய பாவங்களும் தோஷங்களும் போகணும்னு சொல்லிட்டு, உங்களுடைய குழந்தைகளுடைய பாவங்களும் தோஷங்களும் போகணும்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட திருவடியில் மன்றாடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் அலையா விருந்தாளியாக வந்து உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாள் அன்னை வாராகி. நன்றியுடன் அற்புதமாக அன்னையை வழிபாடு செய்பவருக்கு எந்த விதத்திலும் இன்னல்களும் துன்பங்களும் தொடராது. துன்பங்களையும் தொடரும் துன்பங்களையும் தொடரும் பகைகளையும் அன்னை வேரோடு சாய்த்து நமக்கு அற்புதமான மங்கள காரியங்களை அள்ளி வழங்குவாள் அன்னை வாராகி. குண்டலினி விரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்த மனோன்மணி ஸ்ரீ வாராகி நமோத்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதரித்தரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி ஸ்ரீ வாராகி நமோத்துதே. மகாவாராகி அம்பிவிதாபியோம் மகாலட்சுமி அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி மகாலட்சுமி அம்பிகே தேவதாபியோம் நமோ நமகவோம். பாதுகாம் பூஜயாமி சர்வோபசார பூஜான் சமர்ப்பயாமி. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோத்துதே.